மேன் வர்சஸ் வைல்டு பார்த்துருப்பீங்களா, அதில் ஏற மாதிரி ஏறணும், ஏறாத மலை.
இப்படி வாடா போகலாம் ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க, கொண்டு போடுவாங்க. ஏழு மலை ஈஸின்னு சொல்லுவாங்க, நான் வாடா ஏற்றி விடுவாங்க, கடைசியில் கொல்லு நாய் மாதிரி அடிப்படை வச்சிருவாங்க, ஓடிடு.
விட்டுறாதீங்க, கொண்டு விடுவாங்க, வந்து purattasi மூணாம் கிழமைனால சரியான கூட்டமாக இருக்குங்க. இது மற்ற கிழமை போனால் ஓரளவுக்கு தான் இருக்கும். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா palamalaiங்க. அதாவது பார்த்தீங்கன்னா siddheshwaran மலை. இது எங்கேருந்து போகிறோம்னா நம்ம எடப்பாடியிலேருந்து இங்கே குருரோட்டியர் வழியாக போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து கோனேரிப்பட்டி.
கோனேரிப்பட்டி. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சிங்கம்பேட்டை. சிங்கம்பேட்டை எதுக்கு நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செம மழை. இதை பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழைன்னு தெரியுது. ஆனால் என்னன்னு தெரியல. நம்ம எப்போ வருஷம் வருஷம் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் போகும்போதும் எவ போகும்போதும் மழை, அங்கே மழை நம்ம ஏறும்போதும் மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஆனால் அது இந்த கோயிலோட ஸ்பெஷலாக என்னன்னு தெரியல. நாங்கள் எப்போ போனாலும் நினச்சிட்டே தான் போகிறோம். இப்போ இன்னும் போகிற வழியில் பசங்கெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் காட்டுறோம்.
அங்கே போகிறது எல்லாமே அந்த கோயிலுக்கு தாங்க நிறைய பேர் வாங்க. இங்கே என்னன்னா பசங்க ஃபுல்லாகவே வண்டியில தான் போயிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மழை அடிக்கிற மழையிலும் ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே அந்த கோயிலுக்கு போனால் சிறப்பான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க சரியான கூட்டமாக இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எத்தனாவது வாரம்னா purattasi மூணாவது வாரம் போனாவே பயங்கர ஃபங்க்ஷனாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா purattasi மூணாவது வாரத்தில் சரியான கூட்டமாக போகுது. இதுவே நாலாவது வாரம் இப்படியெல்லாம் போனேன்னா கூட்டம் அவ்வளோ இருக்காது. இது மூணாவது வாரங்கிறனால சரியான கூட்டமாக போயிட்டுருக்கு.
நம்ம இப்போ எங்கே இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா குருரெட்டியூர்கிட்ட வந்துட்டோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் காரு நடந்து பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ போகிற வழியிலலாம் எப்படின்னு வந்து காட்டுறோம். குருரெட்டியூர் பஸ் ஸ்டாண்டு தாங்க. இங்கே பாருங்க, கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வண்டி தான், டூ வீலர் பார்க்கிங்க இந்த சைடு.
போன வருஷம் அங்கே வந்திருந்தேண்ணா.
நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர் முன்னாடி தெரிச்சு ஓடுறானுங்க, ஏன்னா சீக்கிரமாக ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ்லேருந்து பசங்க வயசானவங்கலேருந்து எல்லாருமே ஏறுவாங்க. இது பார்த்தீங்கன்னா siddheshwaran மலை பாலமலைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏறுறத எத்தனை மலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மலை ஏறணும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரோடெல்லாம் எதுவும் போடாமல் இருந்து இந்த வாட்டி ரோடெல்லாம் போட்டாச்சாட்டுக்குது. இது பார்த்தீங்கன்னா அடிவாரம். இந்த அடிவாரம் பார்த்தீங்கன்னா குரு ரொட்டியிலேருந்து ஏற சைடு. ஏன்னா மூணு வழி இருக்குன்னு சொன்னால. அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா கடை, நமக்கு என்ன தண்ணி பாட்டில் இந்த மாதிரி பானிபூரி எதுன்னு வேணும்னா வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி பாட்டிலை கண்டிப்பாக வாங்கிக்கணும். என்னன்னா மழை பெய்யறதுனால கரண்ட் போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் விநாயகர் கோயில் கோயில் இருக்குது. இந்த கோயிலை சாமி கும்பிட்டு அப்படியே மலை ஏற வேண்டியதான்.
ம் இங்க இருக்கேன் போனாங்க. இங்க இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா மலை ஏறுறப்ப ஃபஸ்ட்டு இங்கே தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மலை ஏறுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா தேங்காய் வத்தில் பார்த்தீங்கன்னா இதில் ம இந்த இடத்துல உடச்சிட்டு அப்படியே விநாயகர் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இங்கே இங்கே சாமி கும்பிட்டு இங்கே சாமி கும்பிட்டு இங்கே வந்து உடச்சிட்டு தேங்காய் உடைக்கிறது தான். சரி போமா, அவங்களையும் கூப்பிடு. சரி போமா போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சாமி கும்பிட்டு அப்படி அவ்வளோதாங்க ஏற ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஏ போடா போலாம் சவரே.
வா வா வா.
நம்ம அவ்வளோதாங்க ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஏற ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் மூணு நாலு மணி நேரம் ஆகும்.
அங்க ஓரம் பண்ணி சேர்த்துக்கலாம். நட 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 சைஸ்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மலை தான் இருக்கும்.
எனக்கு வேற பயமா இருக்குது.
அரை மலைக்கு நம்ம பையனுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க ஃபுல்லாக எடுக்குது, ஒன்றும் முடியல.
ஒண்ணும் முடியல காய்ஸ், ஒண்ணுமே பண்ண முடியல.
என்னன்னா நம்ம பையன் பார்த்தா ஃபஸ்ட் டைமு மலை ஒரு ஏழு மலை ஏற போகிறான், அதனால கொஞ்சம் இதாக இருக்குது.
ஏ ஏழு மலை ஏறணும் கொண்டா.
அப்படிதான் இருக்கா ஃபஸ்ட்டு மலை, சரியா?
உனக்குமா போறாங்க.
போக போக சரியாயிடும்.
சரி டைம் நான் ஏறணும். எப்போனா இப்படி அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு ஏறுவோம் போல.
ஏ அங்கே ஆறு மணிக்கு ச சன்ரைஸ் பார்க்காம இல்லை, அதுக்குள்ளே ஏறிடணும்.
ஆ சன்ரைஸ் பார்த்தாங்களும் ஏறி ஆகும் டக்குன்னு, வேஸ்டா போயிடும்.
சன்ரைஸ் பார்க்கலாம், ஆறு மணி பூஜையும் பார்க்கணும்.
சன்ரைஸா சிக்கன் ரைஸா வா பாத்துக்கலாம்.
சில பேர் ஏற முடியலன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு மலை தாங்க அப்படி இருக்கும். ஃபஸ்ட்டு மலை செகண்ட் மலை மீதியெல்லாம் அப்படியே ஏறிட்டு பழகிறோம்.
ஆனா ஒவ்வொரு டைமும் அப்படித்தான் சொல்லி கூப்பிட்டு போவாங்க.
அப்படி இருந்தா அப்படி
பழைய அப்படிதான் சொல்லி கூப்பிட்டு போவாங்க.
அப்படி சொன்னாதான் ஏறுவோம் நாங்க.
மொபைல் கூட பாட்டாச்சு போடு கேட்டு போ.
பேர்த்து ஊத்து செமையா.
வேர்த்து ஊத்துதான் சரியா இருந்தா வாடா, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மலை தான் ஏறிக்கிறான். ரெண்டாவது டீ கடையில்
அந்த டீ கடை வந்தா ரெண்டு மலை கம்ப்ளீட் ஆகுது கரெக்டா.
ஒரு டீயை போட்டோம்னா பெக்கை போட்டோம்னா செட்டா ஏழு மலை ஏறிடுவோம். வா போலாம்.
எந்திரி எந்திரி எந்திரி.
பசே கூட்டம் வந்துட்டு இருக்குது, பஸ் வர்றது போ.
ஏறா விட்டோம்னா ரெண்டாயிரம் பேர் ஏறிடுவாங்கடா.
ஏய் பின்னாடி கத்தி வந்துட்டு இருக்காங்க. எந்திரு எந்திரா
அப்புறம் என்ன ஏற முடியாம இருக்கான்?
ஒரு நிமிஷம் வீடியோ கட் பண்ணோம்.
வீடியோலாம் கட் பண்ண முடியாது.
எந்திரா
வீடியோ கட் பண்ணோம்.
ஆனா நம்ம கூட்டத்துல இந்த மாதிரி ஒருத்தர் வர்றப்ப இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி இழுத்துட்டா வேற லெவல். ஒரு பையன் மட்டும் இப்படி வந்து மாட்டிக்கிட்டான்.
எந்திரா.
இங்கே பார்த்தீங்கன்னா சிங்க சிவலிங்கம் இருக்குது முன்னாடி. இது எப்படின்னா ஃபஸ்ட்டு மலைக்கு மேலே ரெண்டாவது மலைக்கு பாதியில் இருக்குது. எந்திரி எந்திரி உட்காராத.
சாமி கும்பிட்டு போவாங்க.
இவன் பார்த்தா அருள் வந்தவனாட்டம் கண்ணை வேற. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலைக்கு வந்தாச்சு. ரெண்டாவது மலையில தாங்க பெரிய கடை. இங்கே வந்து நமக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி தண்ணியிலேருந்து டீயிலேருந்து எல்லாம் குடிச்சு விட்டு போகலாம். இங்கே பாருங்க எத்தனாயிரம் பேர் ஏறுறாங்க. இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் தண்ணியிலேருந்து டீ எதாக இருந்தாலும் இங்கே ரெண்டாவது மலையில் வந்து இந்த கடையில் சாப்பிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு நாலாவது மலையில் இனிமேல் தான் கடை இருக்கும். மூணு நாலு நா நாலில் தான் இருக்கும். இந்த வழியாக போயிட்டே இருக்கணும். இங்கே வந்து சில பேர் வந்து ரெண்டாவது மலையில் தாங்க மெயினாக வந்து டீ குடிச்சிட்டு போவாங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா trekking அந்த கா வண்டி போகிற வண்டி.
எப்போ வந்தாலும் மழை பெய்யும் இங்க.
இந்த வழி தாங்க ஜீப்பு வர வழி. வேற லெவலில் இருக்கு அந்த trekking. இது ஃபுல்லாகவே
வயசானவங்க வயசானவங்க ஏற முடியாதவங்க, ஆனா இருந்தாலும் சாமியை பார்க்கணும்னு ஆசை இருக்கவங்க எல்லாமே இந்த ஜீப்லேயே மூலமா சாமியை போய் பார்த்துட்டு வருவாங்க.
ஜீப்பு வருதுங்க. ஜீப்பு ஏறுற பார்த்தே வேற லெவலில் இருக்கும். ஏ தள்ளிவா தள்ளிவா தள்ளிக்கா தள்ளி, இங்கே தான் ஏறி வருவான். ஜீப்பு ஏறினது பார்த்துருப்பீங்க, வேற லெவலில் இருந்திருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் மெயினாக டிரைவிங் வெரி முக்கியங்க அந்த இது வண்டியில் போகிறப்போ. கடை இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து டீ குடிச்சிட்டு அந்த அங்கே ஒரு வழி போகும், அந்த ஸ்ட்ரெயிட்டாக போகிற வழி. இங்கே பார்த்தோன்னா நம்ம பார்த்தோன்னா ஜீப்பு போகிற வழியிலே போகிறோம். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா ஜீப் போகிற வழிங்கிறனால. அதெல்லாம் ஏறினா ஃபுல்லாக பாறையும் கல் மண்ணும் இதனால ஏறவே முடியல.
நெத்து குத்தா ஏறணும். palamalai பாலமலைனாலே நெத்து குத்தா ஏறுற மாதிரி இருக்கும்.
நம்ம பையன் ரொம்ப
தலைக்கு மேல ஏறணும்.
அந்த லாஸ்ட் மலையெல்லாம் ரொம்ப இதாக இருக்குங்க.
ஏழாவது
ஏழாவது மலை மழை வேற பெய்தான்.
மே மேன் வர்சஸ் வைல்டு பார்த்துருப்பீங்களா, அதுல ஏற மாதிரி ஏறணும் ஏழாவது மலை.
இங்கே பார்த்தீங்கன்னா ஜீப் நின்றுச்சு, எதனாலன்னு தெரியல. ஜீப்பை பாருங்க வேற மாதிரி. இங்கே பாருங்க ஜீப்பு பாருங்க, இந்த மேட்டில் எப்படி ஏறும்னு பாருங்க. ஆனால் இது டிரைவிங் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணுங்க டிரைவிங் பண்ணுறதுக்கு. ஏன்னா இவ்வளோ மேட்டில் அவன் பாருங்க. அவன்தான் அவன்தான் பாருங்க மேலே உட்காந்துட்டு சும்மா ஜம்முன்னு பாருங்க, மேலே ஏறி உட்காந்துட்டு சும்மா ஜம்முன்னு கூட்டும் போது ஒரு மட்டும் ரெண்டு வண்டி வருது. ரெண்டு வண்டி எப்படி ஏறுதுன்னு மட்டும் பாருங்க. சே வர்ற மாதிரிங்க சும்மா அணத்திட்டு போகுது. ஆ இதில் வண்டியில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூறுரூவா டு நூற்றம்பது ரூபாக்குள்ளே கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மலை வரைக்கும் போகும். நிறையா வண்டி வருதுங்க. முன்னாடியெல்லாம் கம்மியாக இருக்க வண்டி இப்போ நிறைய இருக்க மாட்டேங்குது. நாங்கள் இப்போ பார்த்த வரைக்குமே மூணு நாலு வண்டி போயிருச்சாட்டுக்குது.
மொத்தம் பத்து பதினஞ்சு வண்டி இருக்கும்.
ஆ சரி தள்ளியாடே தள்ளிவா.
லாஸ்ட் டைம் வரப்ப ஆறு வண்டி மட்டும் தான் நின்று இருந்துச்சு.
இப்போ நிறையா போட்டாங்களாட்டுக்குது. இப்போ இந்த வண்டி பார்க்கலாம், இந்த வண்டி எப்படி வருதுன்னு. சும்மா வண்டி தாங்க சும்மா தரமாக வருது. ஆ இப்போ இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இறங்குது. சும்மா சட்டை போட்டு இங்கேருந்து வண்டி வருது வேற மாதிரிங்க.
சாதாரண யானை இல்லை, மத யானை.
ஆனால் இதோட நிறையா ஜீப் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா போட்டாங்களாட்டுக்குது. முன்னாடியெல்லாம் கம்மியாக தான் இருக்கும், இப்போ நிறையா இருக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு ஏழு எட்டு ஆட்டோ வந்துருச்சு. சரி
வயசு பசங்களாம் ஜீப்ல போயிட்டு
ஏறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் அந்த அங்கே ஒரு அண்ணா பார்த்தீங்களா பாட்டு கேட்டு சும்மா ஜம்முன்னு ஏறிட்டு இருக்காரு.
மேல
பாருங்க வண்டி பறக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். வண்டி பறக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஜீப் நிற்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே நிறையா கடை இருக்கும். இங்கே வந்து நிறையா சாப்பிட்ற மாதிரி, டீ குடிக்கிற மாதிரி, இந்த சோளக்கருத்து இதெல்லாம் நல்லா எனர்ஜியை சாப்பிட்டுட்டு அப்படியே மலை ஏற வேண்டியதான். ஆனால் இங்கே கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷமாவது நம்ம ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும். இங்கே கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மக்களே பார்த்தீங்கன்னா கடையை வச்சு இந்த மாதிரி வர்றவங்களுக்கு போகிறவங்களே, இது சீசன் பார்த்தீங்கன்னா purattasi மாதம், அதனால் இங்கே இருக்கிறவங்களே இந்த மாதிரி கடையை வச்சு வர்றவங்களெல்லாம் காசு கொடுத்து அப்படியே சாப்பிட்டு போ போகிறது தான்.
போன காசு கொடுத்துட்டேன். ஆ நான் வச்சுக்கோ.
ஏய் ஜீப் வர தள்ளியா. இதுதாங்க அந்த ஜீப் நிற்கிற இடம். பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் கீழே அடிவாரத்துக்கு போகும், அடிவாரத்துலேருந்து இங்கே வரும். ஏய் தள்ளி. இதாங்க ஜீப் நிற்கிற இடம். பார்த்தீங்களா எத்தனை ஜீப் நிற்கிதுன்னு
செல்லு வாங்கி கொடு போறேன்.
கேளுவா.
ஒரு ரூபா கொடு நான் போறேன்.
ஆ
இங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைமே உட்காந்தோம்.
ஆனா இங்கதான் இங்கதான் மட்டும் நீனு இப்படி வாடா போலாம் ஜாலியா இருக்கலாம்னு சொல்லுவாங்க.
இங்க
நம்பிடாதீங்க, கொண்டு போடுவாங்க. ஏழு முறை ஈஸின்னு சொல்லுவாங்க. நான் வாடா ஏற்றி விடுவாங்க. கடைசியில கொல்லு நாய் மாதிரி அடிப்படை வச்சிருவாங்க.
விட்டுறாதீங்க, கொண்டு விடுவாங்க.
ஓடிடு.
கூட்டம் சத்தம் போறா கௌதம் ஏதாச்சும்
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கடை இருக்குது. இந்த இடத்துல டீ வாங்கி குடிச்சிட்டு, இது பார்த்தீங்கன்னா சுக்கு காபி வேற லெவலில் இருக்குது.
ஏற ஏற நான் பழகிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஏறல. நடக்க நடக்க நடந்துட்டே இருக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா சோளக்கருத்து இதாகும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களே இங்கேயே விளைச்சி இங்கேயே எல்லாம் பண்ணுறது. நம்ம பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி குடிச்சிட்டு வேற லெவலில். ஆனால் இங்கே மலை ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா இது குடிச்சிட்டு ஏறுறது ஒரு எனர்ஜியாக இருக்குங்க. ஆனால் இது இதனால் இங்கே மலை ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் இது சுக்கு காப்பி எதுன்னு குடிச்சிட்டு ஏறுங்க, வேற லெவலில் இருக்கும். பார்த்தா அங்கே டீ குடிச்சிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோளக்கருத்து சாப்பிட போகிறோம். இதோட சோளக்கருத்து வருது. சோளக்கருத்தே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். ஆ வாங்க வாங்கடா, நாலு சோளக்கருத்து கொடுத்துருங்க. ஆ நானும் ரெண்டு வாங்கலாமா, ஆளுக்கு போய் எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. ஏன்னா கீழேயே அவங்க இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மேலே மலை மேலே பார்த்தீங்கன்னா இங்கேயே விளைச்சி இங்கேயே விற்கிறப்போ கொஞ்சம் ரேட்டு கூட வச்சு கூட விற்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே வந்து சொல்கிறப்ப அதோட ரேட்டுக்கு சொல்லி வாங்கிக்கலாம். பத்து ரூபா தான், நீங்களே பாருங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஆ அப்புறம்
சுக்கு காப்பி சோளக்கருது காம்பினேஷன் நல்லா இல்லை, வாங்க போகலாம்.
யா ஏன் நல்லா இல்லை?
நல்லா இல்லை,
உன்னை நிற்க தானே
ஏன்னா மழை பெய்யுது.
உனக்கெல்லாம் அது தெரியாதடா, அதோட காம்பினேஷன் தின்றா.
நம்ம அஞ்சாவது மலை ஏறிட்டு இருக்கோம் guys. என்னடா இவன் ஃபர்ஸ்ட் மலையிலே திணறினவன் என்னடா அஞ்சாவது மலை வந்துட்டேன்னு.
பார்த்தீங்கன்னா வியூவே வேற மாதிரி இருக்கு. சே இந்த நைட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வியூ பார்க்கவே வேற மாதிரி இருக்கு. மழையும் பெய்யுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பு பார்த்தீங்கன்னா கீழே அமர்ந்துருக்கு.
அகைன் திருப்பி ஏற்ற முடியாது.
இன்னொரு க இது
இல்ல ஜேசிபி வந்து ஏத்தலாம். இந்த ரோட்ல ஜேசிபி வர போகுது.
ஏய் இன்னொரு இது இதே ஜீப்பு அங்கே கயிறு கட்டி இழுத்தாலும் இருப்பாங்க. நம்ம பார்த்தா பள்ளிக்கூட இடம் வந்தாச்சு. இதுதாங்க அந்த பள்ளிக்கூட இடம். இங்கே தாங்க ஊர் மக்கள் நிறைய பேர். இங்கே வந்து நிறைய வீடு கடை இந்த மாதிரி நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் தூரம் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் இருக்கும். இது வரைக்குமே வண்டி வருதுங்க. அதாவது ஜீப்பு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே வருது. ஸ்கூல் தாண்டி இங்கே வரைக்குமே ஜீப் வருதுங்க. ஸ்கூலை தாண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்துருப்போம். இது வரைக்குமே ஜீப்பு இருக்குது. இங்கெல்லாம் ஜீப்பு பார்த்தீங்கன்னா ஜீப்பு வந்ததுக்கான இடம் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடும் ஏதோ வழி போட்டு வச்சுருக்காங்க, புதுசாக புது ரூட்டாக போட்டு வச்சுக்கிறாங்க அந்த சைடு.
இறங்கு இறங்கு இறங்கு.
அவ்வளோதான், மேலே போக வேண்டியதுதான். மேலே ஃபைனலாக போகணும். எங்கே வா.
ஃபைனலாக அதுதாங்க போகணும், அந்த லைட்டு எரியிற இடத்துக்கு போகணுங்க. இப்போ பார்த்தோன்னா இங்கே நின்று பார்த்துட்டு இருக்கிறான் இவன், வர முழிக்கிறான் அவ்வளோ தூரம் போகணுமான்னு. இந்த இடத்துல ஒரு கடை இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பைப்பு இருக்குதுங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டு மலை தான் என்னமோ ஏறுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே இவத்துல முன்னாடி ரெண்டு மலைக்கு முன்னாடியே ஒரு பைப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் யாராவது வந்தீங்கன்னா தண்ணி இல்லாதவங்க இங்கேயே பிடிச்சி குடிச்சிக்காங்க. வாட்டரிங்களும் பிடிச்சிட்டு போயிருங்க. எல்லாம் மேலே எல்லாம் தண்ணி கிடைக்காது. தண்ணி இல்லாமல் மலையே ஏற முடியாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இங்கேயே பிடிச்சிட்டு போயிருங்க யாராக இருந்தாலும்.
அவ்வளோதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி ஒருத்தர் நல்லா சரக்கு போகல. ஆனால் சரக்கு போட்டு மலை ஏறாதீங்க. நம்ம நார்மலாக ரோட்டில் நடக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது சரக்கு போட்டு நடக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மலை கீழே விழுந்தோம்னா அவ்வளோதான். நீங்கள் விழுவுறது இல்லாமல் ஆப்போசிட்டில் வரவங்க மேலே விழுந்தாலும் சரி, பொன்னாடி வரவங்க மேலே விழுந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்கு இது இது ப்ராப்ளம் தான். அதனால் இந்தமாரி சரக்கு போட்டு மேக்ஸிமம் யாரும் ஏறாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் வேலைக்கு போனால் தான் சா சாப்பாடுங்கிற மாரி இருக்கும். அதில் வந்து நம்ம கீழே கை கீ கீழே விழுந்து கை கால் ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க நம்ம ஃபேமிலியில். அதனால் பார்த்து இந்தமாதிரி சரக்கு போட்டு மட்டும் தயவு செஞ்சு ஏறாதீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவது மலைக்கு வந்துட்டோம். ஆ அவ்வளோதாங்க, நம்ம பார்த்தா கோயில் பக்கம் வந்தாச்சு.
நாங்கள் இப்படி அடி வேணுமா?
இப்போ பார்த்தோன்னா சாமி வந்து லைனில் நின்று தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணுறதுக்காக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி நைட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா மார்னிங் நாலு மணி. நாலு மணிக்கு தரிசனம் பண்ணிட்டு நீட்டாக அங்கேயே ஒரு ஓரமாக எங்கேயாவது பாறை சைடு பார்த்தீங்கன்னா படுத்து தூங்கிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சன்ரைஸு பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அது வேறு லெவலில் இருக்கும். அதுக்காகவே நம்ம சாமி கும்பிட்றதுக்கு இதுக்காக வந்தது.
கார்த்தி போயிட்டே இரு. பயணம் எது?
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வந்து அப்படி லைனில் ஏறி வரணும். பார்த்தீங்களா வேறு மாதிரி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகுது. நாலு மணிக்கு இந்த அளவுக்கு கூட்டம் வருது பார்த்துங்க. இது வந்து purattasi மூணாம் கிழமைனால சரியான கூட்டமாக இருக்குங்க. இது மற்ற கிழமை போனால் ஓரளவுக்கு தான் இருக்கும்.
பாத்துறேன்.
purattasi மாதம் பார்த்தீங்கன்னா நாலு வாரமும் கூட்டமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அது அது அதில் வந்து மெயினாக மூணாவது வாரம் வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும்.
நான் காலையிலே வந்தா
நம்ம பார்த்தா ஃப்ரண்ட் சைடு வந்தாச்சு. siddheshwaran கோயில் தாங்க ஃப்ரண்ட் சைடு. உள்ளே பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்கும், சிவலிங்கம். இங்கே உள்ளே போய் சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. இப்போ பார்த்தோன்னா ஃப்ரண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் அவங்க அப்படியே காமிக்கிறேன். இங்கே நிறைய பேர் அப்படியே இங்கேயே படுத்து தூங்குறதுலேருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதுதாங்க ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்களா. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலரை இருக்கும். நாலு நாலரைக்கு டைம் பார்த்தீங்கன்னா எத்தனாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றாங்க. இது வந்து purattasi மூணாம் கிழமை பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. நம்ம பசங்க பார்த்தோன்னா நாலு பேர் இங்கே மூணு பேர் இங்கே நிற்கிறோம். அவன் பார்த்தா ரொம்ப இதாயிட்டான், எதுக்குடா வந்தங்கிற அளவுக்கு ஆயிட்டான்.
பயங்கர மட்டமா ஜெயிச்சிட்டோம்.
ஆ ஜெயிச்சிட்டான் மாறாவா,
கஷ்டப்பட்டு sivan ஐ பார்க்கறதுக்காக ஏறி வந்திருக்கேன் ஒரு வேண்டுதலுக்காக.
நடக்கும், கவலைப்படாத. இங்கே பார்த்தீங்கன்னா purattasi மாதமும் சித்திரை மாதம் அது இல்லாமல் அமாவாசை இந்த மாரி நாட்கள் தாங்க அங்கே ஃபங்க்ஷனாக இருக்கும். ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்கும். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா purattasi மாதம் சரியான வார வார கூட்டமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லிங்கம் இதெல்லாம் இந்த சாமியெல்லாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா siddheshwaran சாமிக்கு ஃப்ரண்ட் சைட்லேயே இந்த மாரி இருக்கும். இங்கே வந்து இங்கேயும் சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம அப்படியே இங்கேயும் சாமி கும்பிட்டு அப்படியே சன்ரைஸ் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ண வேண்டியதுதான். இங்கே பாருங்க, காலையில் ஆறு மணிக்கு போய் குளிர் காய்க்கிறாங்க. வேற மாதிரி இருக்குங்க, சரியான குளிராக இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சன்ரைஸ் வர்றதை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.